தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாட்டைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அறிக்கை வெளியிட்ட அண்ணன் சீமான் குறித்து தான் இந்த காணொலியில் காண இருக்கோம். இந்த நிகழ்வுக்கு நிறைய பேர் வந்து பல கருத்துக்களை தெரிவித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் கூட இந்த நிகழ்வு ஏற்கனவே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விடயம். அண்ட் இதை எதற்காக மீண்டும் பதிவு பண்ணியிருக்காருங்கிறது மட்டும்தான் தேவை இருக்கிறது. ஏனால் சாட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவருக்கு வருமானத்தோடு கூடிய அவர் வந்து ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அண்ணன் ஒன்றும் கட்டளையிடுவது கிடையாது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் கட்டளையிடுகிறார். அதுக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிற வேலையும் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அதன் மூலம் ஏதோ ஒரு வகையில் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்கும் ஏதாவது ஒரு வலு சேர்க்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோட கூடவே சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பணிகளை செய்து வருகிறார். அது ஏற்புடையது. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு பிடித்த பல வேலைகள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திரைப்படங்களுக்கு விமர்சனம் கூறுவது, அது மட்டும் இல்லாமல் மற்ற சில விடயங்களை பதிவு செய்வது. குறிப்பாக நேற்றைய தினம்தான் வந்து பார்த்திங்கன்னா நித்யானந்தா அவர்களுடைய பேசி அந்த நிகழ்வை பதிவு பண்ண அது அதுபோல் பல விடயங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்காக அதை சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பதிவு பண்ணும்போது இது அவர்களது வேலையாங்கிற ஒரு கேள்வி வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மீண்டும் ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து இந்த அறிக்கை வழிவந்துள்ளதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை என்ற வலையொலிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனுடைய கருத்துக்கள் நாம் தமிழர் கட்சி கருத்துக்கள் இல்லைங்கிறத தெளிவுபடுத்துவதற்காக மட்டும்தான் அது. ஏன்னா சாட்டை வலையொலியில் வர கருத்துக்கள் அவர் என்ன முடிவு செய்கிறாரோ அதுதான். கட்சியின் தலைமை என்ன சொல்கிறதோ, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலேருந்து வரக்கூடிய செய்தி என்னவோ அதுதான் நாம் தமிழர் கட்சி அறிவித்துள்ள செய்தி. அவர்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்கங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய அறிக்கை என்னவோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடு. அதனால் சாட்டையில் இருக்கக்கூடிய காணொலிகளோ இல்லை அவரது பேச்சுக்களோ நாம் தமிழர் கட்சிகளுடையது அப்படிங்கிறத நினைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒரு தெளிவுக்காக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு நம்மால் புரிஞ்சிக்க முடிகிறது. உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.